இரு இரு, அவங்க அங்கிள் போட்டு நம்ம போகலாம். ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் அப்பா ஹாய் சொல்லுங்க. யாங்க காலையில எங்க இவ்வளோ சோகமா ஹாய் சொல்றீங்க? Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு இவ்வளோ ஹைட்டுக்கு கை எட்டல வந்துருச்சு. அப்பா கைப்படி. ஏ வாவ், ஹாய் சொல்லுங்க அம்மா. Hi. A okay done. Hi friends, காலையில் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம மார்க்கெட் தான் போகிறோம். அது மார்க்கெட் எங்கே வந்து ரொம்ப தூரமாக போகிறோம் மார்க்கெட்டுக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அதனால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது, என்ன வாங்க போகிறோம் எல்லாம் நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எங்களுடைய அப்பார்ட்மெண்ட். இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க பாருங்க. சூப்பர். எதுக்குமா யூஸ் பண்ணுறது?
அப்பாவுக்கு வாய் தொடச்சு சாமி.
அப்பாவுக்கு வாய் தச்சுட்றோம் மயிலு. பாப். அட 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 அட. நீ வாய் தொடச்சுக்கோமா. தட்சிணாம்மா நீ வாய் தொட. அட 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 அட. இப்ப ஏ சாமி வீட்டில் இருக்கும்போது போக மாட்டேன்னு அழுத.
அம்மா ரெண்டு பேரும் உட்கார முடியாது சாமி.
ஹாய் சொல்லுங்க அம்மா. ஹாய் சொல்லு. ஹாய். என்ன பாருங்க எப்படி உட்கார வச்சிருக்காங்க. இந்த இடத்துல உட்காரணுமா, அதனால என்ன மட்டும் தள்ளிட்டாங்க.
மரம் மறிக்காத.
ம். இங்க நேற்று டீசல் ரேட் பார்த்தீங்கன்னா டீசல் 31 பாட்டு, பெட்ரோல் 32 பாட்டு. இப்போ வந்து நம்ம பெட்ரோல் தான் போடுறோம். 32 பாட்டுன்னா ஒரு லிட்டர் 32 பாட்டுன்னா நம்ம ஊர் காசுக்கு 65 ரூபா. ஒரு லிட்டர் 65 ரூபா. இதில் வந்து நம்ம வந்து 500 பாட்டு கடிச்சோம்னா அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, தண்ணி வாட்டர் பாட்டில்.
ஸ்கேன்.
1000 ரூபாய்க்கு அடித்தோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில். அதுதான் தண்ணி பாட்டில் அடுக்கி வச்சிருக்காங்க. தண்ணி பாட்டில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ நமக்கு வந்து அரை லிட்டர் தண்ணி பாட்டில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம லாங் டிரைவ்லாம் போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தண்ணி கொடுத்தா அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இந்த கான்செப்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது.
நம்ம ஊருக்கு தராங்க.
நம்ம ஊர்லேயும் வாட்டர் பாட்டில் இருக்கா?
அசோசியேஷன் கொடுக்குறாங்க. நம்ம சங்ககிரி அசோசியேஷன்.
சங்ககிரி அசோசியேஷனில் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்ததே இல்லை.
நம்ம டீசல் அடிச்சுட்டு அப்படியே மார்க்கெட்டில் போய் நம்ம மீட் பண்ணலாம். பாய். கார் ஓட்டும் போது என்னென்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்க.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்ப்பா.
உங்க அப்பா இப்போ என்ன சாப்பிட்றாரு? வாய் தொடச்சிட்டு இருக்கிறீங்க.
சரிப்பா, போதும்ப்பா, தொடச்சிட்டேன், thanks.
அடா அடா.
போதும் சாமி. போதும்டா, அப்பா தொடச்சிட்டேன், போதும் போதும். Thanks.
பாருங்க மக்களே, எங்க ஏறி நின்றுக்கிட்டு கார் போயிட்டு இருக்கு, பயமே இல்லாம வாய் தொடச்சிட்டு நிக்கிறா பாருங்களேன். அப்பாக்கு முத்தா கூட சொல்லி வாய உள்ள விழுந்துட்டா. நான் வீழ்வேல் என்று நினைத்தாயோ? மறுபடியும் எந்திரிச்சு வரோம் பாருங்க. அடாடாடா, வண்டி ஓட்டணுமா வேண்டாமா?
போதும் சாமி, அப்பா வாய் தொடச்சிட்டேன், போதும்.
எங்க அப்பாவை காணோம்.
சரி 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 சரிப்பா.
அதுக்கு சண்டை வருது. வந்தாச்சு வந்தாச்சு, மார்க்கெட் வந்தாச்சு. இங்க பாருங்க, ஸ்டிச்சிங் இருக்கு. பேண்ட் தான் ஸ்டிச் பண்ணியிருந்துருக்கலாம். இதுதான் மார்க்கெட். சரி, அங்க போக கூடாது. இந்த கடையெல்லாம் மூடி இருக்கு, ஒன்றும் ஓப்பன் பண்ணல. இந்த சைட் ஃபுல்லாக மார்க்கெட் தான். அம்மே போ. அவங்க அப்பா எங்க போறாரு பாருங்க. பார்த்து தாண்டி போமா, தாண்டி போ, தாண்டி போ. கத்திரிக்காய்லாம் பாருங்க எடுத்து வச்சிருக்காங்க. கீரை எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, ஆமை ஆமை பூச்சிமா, பூச்சி பூச்சி. ஆமை பார்த்து நின்னுட்டாங்க. ஆமா ஆமா. இங்கதான் கடல் ஃபிஷ் இருக்கிறது, ப்ரான் இருக்கிறது. எல்லாரும் பாப்பாவை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
เดี๋ยวรอเขมรก่อนเธอจะไปไหนจ๊ะ
கடல் ஃபிஷ் என்ன இருக்கு, எல்லா ஃபிஷ்ஷுமே இங்க இருக்கு.
เดินไม่ได้พี่มาดิเนี่ยแหม
แฝดแล้วเนี่ย
PRAN,
เดี๋ยวมาแล้วนะยิ้มด้วย
பிப்பி. அம்மன் இல்லை என்ன
இது வந்துடும் இல்லையா? என்ன வேணும்?
இருங்க, நான் பார்த்து வாங்குறேன்.
குழம்பு என்ன எடுத்துக்கோ.
பாப்பா நிமிஷம் பாருங்க, ரெண்டு பேத்தையும் பார்த்துக்கோங்க, நான் பார்க்குறேன்.
பில் பண்ணி தருவாங்க. டேய் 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 குமார்,
இது வாங்க, நான் பார்க்குறேன்.
பார்க்குறேன்னு ஃபோன் நோண்டிட்டு இருக்கக்கூடாது. இல்லைங்க, அங்கே எங்கேயும் போயிருங்க. எல்லாம் ஜாமான கையில் எடுத்து.
இங்கே தான் தக்காளி, வெங்காயம்லாம் வாங்கினோம். இதுதான் காய்கடை. இதுல எல்லா காயுமே வந்துடும். வீட்டிலே காய் நிறைய இருக்குங்க, அதனால காய் வாங்கல. வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்கிட்டு என்னென்ன வாங்கணும்னு வீட்டில் பார்க்கலாம். என்னங்க,
கம்பெனி அங்கே பின்னாடி வராங்க.
நாங்கள் நடந்தானே வரோம்.
எப்படி?
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்லேருந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். மார்க்கெட்டில் என்னென்ன வாங்கியிருக்கோம், என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத, எவ்வளோ ரேட் என்னங்கிறத நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம். ரெண்டு பேர் பாருங்கள், ஒருத்தர் நின்றுக்கிட்டே இருக்கிற எல்லா கபோர்டு, அந்த காரில் இருக்கிற எல்லா என்னென்ன இருக்குது செக் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ரெண்டு மேடமும். மேடம் எங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. சரி ஓகே, நம்ம வீட்டில் போய் மீட் பண்ணலாம். கிளம்பியாச்சு. நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டோம். மார்க்கெட்டில் வந்து நாங்கள் என்ன வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி மட்டும் தான் வாங்கினோம். அது பெருசாக காமிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதனால இவ்வளோ பெரிய இஞ்சி வந்து இங்கே வந்து எவ்வளோ ரேட் பார்த்தீங்கன்னா 20 பாத்து. நம்ம ஊர் காசுக்கு 50 ரூபாய் இந்த இஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 50, 45, 50 கிலோ வரும். அப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம் தான் வாங்கினோம். அப்புறம் மீன், ப்ரான் அதை கொஞ்சம் தான் வாங்கினேன். அதனால அவர் வந்து பெருசாக காமிக்கல. அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டோர் போனோம். அங்கே வந்து கரெக்டாக இந்தியன் ஸ்டோர் போகிறப்ப ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்தியன் ஸ்டோர் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை உப்புமா. கோதுமை ரவை தான் வாங்கியிருந்தேன். இது வந்து உப்புமாவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாங்களுக்கும் கோதுமை ரவை கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போகிறேன். அதுக்கோசரம் இதை வாங்கினேன், ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன். அடுத்து நம்ம ஊர் ரவை. இது வந்து நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபாய் இருக்கும் அரை கிலோ ரவை. இங்க வந்து இந்த ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். அப்புறம் சேமியா பாக்கெட்டு எல்லாமே இங்கே நம்ம ஊர் காசுக்கு இங்கே எப்படியும் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது 2 கிலோ கோதுமை வாங்கினேன். 5 கிலோ கோதுமாவும் இருக்கு. நான் ரெண்டு ரெண்டு கிலோவா வாங்கிக்கிறது. ரொம்ப இருந்தால் பூச்சி வந்துருதா, அதனால நான் ரெண்டு ரெண்டு கிலோவா வாங்கிக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல மாவு. இவங்க ஏதாவது ஸ்வீட்டோ காரமோ சேர்த்துக்கோ கடல மாவு தேவைப்பட முடியாது. நான் கடல மாவு அரை கிலோ வாங்கிட்டேன். உளுத்தம் பருப்பு வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம போன மாதம் உளுத்தம் பருப்பே நான் வாங்கல, இருந்தது ஆல்ரெடி இருந்ததை வாங்கிட்டேன். அப்புறம் வர கொத்தமல்லி தூள் வந்து இப்போ எமர்ஜென்சிக்கோசம் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக நம்ம திரிக்கலாம், அதுவும் வீடியோ வரும். இது கரம் மசாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அழுகுறா. இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது எஸ் கல்யாணி வாணி. Okay okay. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டாடா, பாய்.